அஸ்கினா நமஸ்கார். மீ தும்பிரி கீதா தர்ஷினி வார்த்த. ಈ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோவ வருஷமு தும்கோ தெக்கோதகிஞ்சாலி பே பெல்லி சந்தோஷப்படோர்த்த. ಈ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நொவ்வ வருஷம் மகர ராசி மென்கானு அவிகினு கிசர் ஹை மனொத்த பலாபலனுடைய வீடியோ செய்ய. சரி, அத்த ಈ அவிகினு ಈ வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவிகினு கிரகனுடைய பெயர்ச்சி சேகாம்னத்தி ஒண்டி ஒண்டி கிரகன் மட்டும் பெயர்ச்சி சே. தெனு அவிகினு குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மடலுங்கு குரு பகவான் அவிகினு தும்புரி ராசிம்ரி நாலாம் இடம் ரான் தெக ಹೊಲ್ಲಪಡಿ பூர்வ புண்ணிய ஸ்தானமான தி தாமுமு குரு பகவான் ஏப்ரல் மடம் ಹೊಲ್ಲபடி பிசோஞ்சராஸ் மே மடாம்ரி தேட்டாம் ரான். மொட்டை கெரான் மனத்த ராகு கேது சனி பகவான் மனத்த ஏற்கனவே அவிகினு பெயர்ச்சி ஹோஜியாஸ். தெப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷமும் ಈ நவ வருஷம் பூரா ராகு பகவான் ரொம்ப ராசிம்ரி மூணாம் இடம்னு கேது பகவான் ஒன்பதாம் இடம் மனத்த பாக்கியஸ்தானமும் பிசிரியாஸ். சனி பகவான் அவிகினும் குடும்பஸ்தானம் மனத்த தாமுமும் ரெண்டாம் இடமும் ఈ வருஷம் பூரா ரான் மனத்த அமைப்பு. தெப்போ ಈ ராகு கேது சனி குரு ಈ ಸ ಚಾರ್ ராசி சார் கிரகான் அமைப்பு தெவிலிகினு அத்த ಈ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் தும்கு கிசர் ஹாய் கோணியை ಚೊಕ್ಕಡೆ ಕೋಣೆ ಹೋಣಾತ கோட்டாம் தும்மி அவிகினு செரக்கெல்லுனோ மனத்த சி காய்க்கிறொத்த மனத்த செய்யன். சரி, குரு பார்வை மனத்த நாலாம் மாதம் லுங்கு எட்டாம் இடம் பத்தாம் இடம் பன்னெண்டாம் இடம் மனத்த தாமுமு பதிவு கோரிசு. நாலாம் மாதம் கொள்ளபடி ஒன்பதாம் இடம் பதினொன்றாம் இடம் தும்ரி லக்னம் மனத்த பார்வை பதிவு கோரிஸ். சனி பகவானுடைய பார்வை நாலாம் இடம் எட்டாம் இடம் பத்தாம் இடம் மனத்த பார்வை பதிவு கோரிஸ். தீ பேஸ்கிரி அத்தைய பலாபலன்கள் மனத்த கல்யா ஓராத்த. சரி, மொன்னும் பொறுத்த வரைக்கும் ஜுக்கு தைன செத்த மென்கான் கோன் மினத்தி மகர ராசி மென்கான் மினி மெனுவாய். ஆனால் தீய சமயம் அவிக்கணும் ஜுக்கு குழப்பம் அடைஞ்சோத்த மென்கான் கோன் மினத் மகர ராசி மென்கான் மென்னும் மெனுவாய். ஆக தைன சேத்தனுன்னு துமிசு குழப்பம் ஜுக்கு அவிகினு கெல்லுனார்னு தூஸ். சரி, எமா மத்த அவிகினு பாத சனிக அவிகினு சனி பகவான் சே தீ மட்டும் நினாக்கோ ஏழரை சனி ஒண்டிகோடு சலோரிசு ஒண்டிகோடு குடும்பஸ்தானம் அவிகினு சனி பகவான் பிசிரிசு இக்கையர் ஹாரிசு அதை எமாம் கிச காயே மெனொத்த குழப்பம் ஜுக்கு ரஹை.
కొన్ని குழப்பம் கெல்லொக்க தேவனி தி பூர ராந்துசு ஒண்டிகோடு. ஆனால் ఈ ఈ த ஒண்டி காலகட்டம் தும்க காயே கிசோ மெனோத்த ஒண்டி லெக்காம் சேஸ்மினதி ఈ தும்க அவிகினு பாத சனிగా சேத்த గింజలి ஏழரை சனி சனியுடைய தாக்கம் அவிகினு மட்டுப்படத்த பாகமும் தும்மி அவிகினு பிசிரியாத்த மெனத்த அர்த்து கெல்லுனோ. சரி, அத்த முள்ள చొక్కడి విషయం செய்யன்க பிள்ளை நினாத்தங்க பிள்ளை பாக்கியம் ఈ காலகட்டம் அவையோ. காதல் திருமணம் அவி ஜுக்கு சலக்கோ வாய்ப்பு சே. படார் காமு அவிகினு ஜாக்க ஜுகுதிரி ஆசை புள்ள ಹೊಂದಿರ್ಹಾನ್ மகர ராசி மின்கான் புறா திமார்த்தங்க அவின் படார் ஜாத யோகம்னுக்கு கண்டிப்பாக ఈ காலகட்டம் அவிகினு சே பயன்படுத்துலுவோம். தொழில் மனத்தை ஜுக்கு சிறப்புக சே தெஞ்சாலி அவிகினு தொழில் மூலியம் தும்க அவிகினு மேன்மை மனத்தை கண்டிப்பாக ఈ வருஷம் சே. தெஞ்சாலி தொழில் மனத்தை கெட்டி தெல்லுவோம். அத்த சேத்த சூழலும்ன்றி தெகர பஸ்ல ஒண்டி படி ಹೊಳ್ಳ ಆವೋತ சூழலும் அவிகினு மாற்றம் அவிகினு கம்பல்சரி தும்க அவிகினு చొక్కడు மாற்றம்గా అవత మారి ఈ வருஷம் தும்க அமைஞ்சிருசி. லாப் மனத்தை கண்டிப்பாக சே தெரிஞ்சாலி ஒவ்வொரு చొక్కడు வாய்ப்புனுக்கும் செருக்கோ చొక్కడు விதம்గా தும்மி பயன்படுத்தணும் மெல்லொருத்த. கடன் அமைப்பு மனத்த விஷயம் சேசி மினத்தி ரீன் சார்ந்த விஷயம் கண்டிப்பாக ఈ ఈ வருஷமும் ఈ காலகட்டம் தும்க அவிகினு ரீன் அஸ்கே அவிகினு ரவரகா ரவரகா உன்ன பொடக்கோனி உன்ன சேத்த ரீன்னு சுத்தம்గా ரீன் ஹெடக்கோனுக்கு சில தங்க வாய்ப்பு தெகஞ்சாலி அவிகினு தும்ரால் காம் கேரி திரிஹின் ஹெடுவாய் முனத்த தன்னி தன்னம்பிக்கை தேத்த வருஷுக அவிகினு ఈ வருஷம் தும்கோ அமைஞ்சிருஸ். பொருளாதாரம் மனத்த நெருக்கடி அவிகினு கிக்கெகி ಹೊಂದೇಸಿ அத்தத்தி நெருக்கடி ரவரவகா சர் செர்க்க அவிகினு ஓரளவு தும்க பொருளாதார சூழல் அவிகினு ஓரளவு அவிகினு చొక్కட అవకో ஒண்டி வாய்ப்பு செங்க சேத்த ஒண்டி வருஷுக அவிகினு ఈ வருஷம் அமைஞ்சோரு. ரோகு రొచ్చు జుగుదంగా అవిగిను అస్త్రీ వెంచు కాయితే ఒంటి ఇను వెంచు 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 మినత ఒంటి రోగ్ சார்ந்த விஷயமு நீ ஆங்க சர்க்கனார் ஹாத்தம்னே மாரி ஜுகுதங்க చల్లే హొందిరాయు. అత తెమంరు సొక్క బడార్ అవకొనుకు ఉండే వాய்ப்பு రోగు గింజాలి అస్త్రీ వెంచు జుక్కు ಕೆರೆ ಮೆನ್ಗಾನ ಅದು ಅಸ್ತ್ರಿ వెంచు అవిగిను మట్టు మట్టు పొడయ్యు கவலைப்படக்கோ தேவனி. పిల్లలు అవిగిను చదోత విషయము జుక్కు మందంగా ಹೊಂదిరానో மகர ராசி பிள்ளோல் சங்கோர்த தி பிள்ளோలు பூரா அத்தத்தி கல்வி தடை அதாவது నేను ஹொள்ளக்கு చదువు చదువునో మినిను తీర దొబ్బి పొడొత్త అని ఈ చదేనికి తీ చదేని குழப்பம் ராத்த பூரா தஸ் பூரா செர்க்கா ஓத்த தருணம் தாராளంగా தி பூரா செர்க்கா உடையும். தொழில் மாற்றம் கெர்னோ மினி கொஞ்சம் விரும்புறாத்தம்னா தாராளంగా அவிகினு துமி தொழில் மாற்றம் துமி கெல்லுவாயு. ஆனால் மொட்டை லெவலு அவிகினு துமி அவிகினு விலாஸ்பாய் ஹிடி தோங்கொன் மினி மீ மெல்லோர்த்த. ஓகே, கேர் மர்ச்சுனக்யா தாராளంగా మర్చువాయి ఈ காலகட்டము గేర్ మర్చోత அமைப்புను சே கேர் மர்ச்சுவாயு நீ சேத்த கேர் ரினிவல் கெல்லுவாயு நீ அவிகினு தும்க அவிகினு விக்கனாத்த சொத்துன் காய்த்தி மகர ராசி மென்கானு விக்கனாத்த சொத்துன் ஷேமினத்தி ఈ సొత్తు అవిను విక్కోకు ఉండి తరుణం విక్కోకు ఉండాన வாய்ப்பு அவி வருஷம் கண்டிப்பாக தும்க அப்பையும் பயன்படுத்துலுவோ ஜுக்கு చొక్కడు కాలఘట్టం మిని మినవా ఈ வருஷம். தெப்ப அவிகினு அதை ఈ சொத்து விக்கேஸ் மின அம்கோ ஒண்டி காய்த்து ஒண்டி చొక్కడు எகிக்கென்னோ ஒண்டி ஃப்யூச்சர் அம்கோ சேம் மெனோத்த ஒண்டி காலகட்டம் கண்டிப்பாக தீ சொத்து அவிகினு விக்கையிகினு துமி எதிர் சாத்தாலோ தும்கோ ஹாத்தும் அவிகினு லாப் மனத்த துமி தாராளంగా எதிர் சவாயு முயற்சி ஹெடுவாய் கோனுண்டு உண்டு முயற்சி எடுத்னு தும்கோ முயற்சி அவிகினு கண்டிப்பாக. ஆனால் இக்கைய அத்த చొక్కడి విషయం సంగేసి అత నజ్జత మిని హెల్లేసి మినతి அஸ்கி விஷயமுனுக்கு கவனம் கம் கம்பல்சரி அவினு அலர்ட்க ரவு கவனம் பையன் கோனோட விஷயம்னுக்கு ఉండాల్సము దిశువాల్ నా ఒన్సోవాల్ తుమి అవి యోజన కర్నో మీ ముల్లో ఆరంభము అవిను మెనేసి ஏழரை ஒண்டிகோடு చలోరిసి ఒండిగోడు కుటుంబం కుటుంబ స్థానం శని భగవాన్ అవి బిసిరియాసు పాద శనిగా సే తెబ్బో ఈ పాద శని మనద ஏழரை சனி அவிகினு தி பா அதாவது ஏழரை சனியுடைய தாக்கம் குறை அதாவது உண்ண பொடத்த பாகமும் மொத்த அவி பிசிற மாதிரி தெப்போ உன்ன பொடத்னுக்கு தி தாக்கம் அமுக்கு மட்டு பொடோரிசி மினத்னுக்கு தெக உண்டான அமுக்கு தீயுடைய அனுபவங்கள் ஜுக்கு தேய் தி கெரான் தெப்போ தி மொன்னும் துமி அவிகினு தெவுள்னோ தெப்போ அஸ்கி விஷயமுனுக்கு துமி அவிகினு ஒண்டி ஒண்டி எச்சரிக்கர் ஹாத்த ஜுக்கு చొక్కోడు எமாம தவிகினு குடும்பஸ்தானம் சனி பகவான் அவிகினு ஆட்சி பலம் சங்க பிசோத்த கிஞ்சாலி தேட் காய் ஹோய் மினஸ் மினத்தி படார் மஸ்கி தும்கஸ்கி தியாலோ பிரச்சனை மனத்த அவிகினு தியாலோ అవునా குடும்பம் சார்ந்த விஷயம் கண்டிப்பாக பிரச்சனை வை. இப்போ குடும்பம் சார்ந்த விஷயம் துமி துமி செரகில்லி ஜனோ கையினாத்த துமி காய்த்து உண்டே அவிகினு காய்கி உண்டி வத்த தீரானோ தி வத்த தும்ரால் அவி கப்படொக்க ஹொய்ரானா அத்த தி ஹத்த கப்படொக்க ஹோனாத்த சூழல் காய் முனத்த துமி தெவலா வத்தகிரி செரக்கெல்லிட பிரச்சனை நீ தி அசோரவு துமி அசால்டு சொட்ட தும்ம காய் ஹோய் மினஸ் மினத்தி வத்த வாதம் பிரதிவாதம் ஹொய்கினோ பிரதிவாதம் அவிகினோ வாய் சண்டை கை ச கைகலப்புగా ஹோయి முனொன்ன திமாரஸ்கி பிரச்சனை அஸ்கி ரவு ஹோக்க வாய்ப்பு ச மெயின்గా அவிகினு గొమ్మ అవిగిను பன் துணை அதாவது బయలుగారు హేసినతి బందే అంబులలత వత్త సీసొడి కెళ్ళిగిను రవు సొడి తీరి జనం దల్లగారు హేసి మినస్మిన బయల్లత వత్త సీసొడి కెరిగిను సెరకెళ్ళి జనం కారణం కాయమినతి తెగ துணை வாழ்க்கை துணை மூலியம் அவிகினு பிரச்சனை அவையோ கோணிக்கு ஒண்டி வத்தாவு துமி வத்த கெத்துக்கிறானோ கலாஸ்கி தீ வத்த செர்க்க அவிகினு கெரோக்கு அதாவது தி நிர்வாகம் குரு குடும்பம் அவிகினு தி நிர்வாக நிர்வாகம் கெரொத்த சார்ந்த விஷயம் அவிகினு துமி வத்த கெ கெரி தீ தான் தெமாம் துமி ஒண்டி வாக்கு திகினு தி தும்ரால் அவிகினு கெரக்கோனாத்த சூழல் அவிகினு பகவால் தடாம் தேய் அத்த தி தீயோடி சோதனகர் ஹாத்த வேள கோட்டாம் விடிஞ்சை மினஸ் மினத்தி தல்ல வேளான் பிரச்சனம் ஜிம் விடிஞ்சை தெப்ப ஒண்டகா ஒண்டகாவு ரெச்ச கெல்லொத்த கொம்மாம் தெக கிஞ்சாலி பிரச்சனை சாலோத்த மனோத்த குடும்பம் சார்ந்த விஷயம் மனோத்த தெய்யஸ். நிர்வாக திறமை மனோத்த அவிகினு ஏற்கனவே செவி చొక్కుడుగా தும்கோ சேத்தேசி. ஆனால் தீய சமயம் அவிகினு தி நிர்வாகம் கிச கல்லி ஜனோ கிச அவிகினு அமி தி நிர்வாகம் చల్త కెన్నో ஹெடி மனொத்த பக்குவம் களையசி மினஸ்மினதி தி குடும்ப நிர்வாகம் மனொத்த ఖచ్చితంగా கள்ளி தீகினு வாழ்க்கை அவிகினு அமி సొమ్మర్ బొల్లి అవ్వకో ఉండి చొక్కడు ఉండి పడిగా రాయి. ஆனால் தீ தாம் தும்கோ தடுமாற்றம் மெனத்த காய அதாவது தைன காயலவு செகி தியளவு குழப்பம் ஜுக்கு அடைஞ்சோத ராசி மென்கான் துமி மினிமி மெனஸ். தீ அமைப்பு தான்கா சேஸ்மினதி நிர்வாகம் சார்ந்த விஷயம் கண்டிப்பாக அவிகினு துமி ஜாக்கிரதగా యో కొన్నుంటునుకు యోజన కేరి ஒண்டி வத்ததோ ஒண்டி வாக்குதோவோ ஒன்ட்ட அம்மி சங்கீதி அம்ரி அம்ரி கொம்மா தங்கலத அம்மி ஒண்டத்த சங்கீதி தி வத்த அம்ரால் கெரக்கோ ஹோரின் மின கண்டிப்பாக ரச்சனா பிரச்சனை அவித்திரை. தே மாதிரி அவிகினு ஹன்னோ அவை ஹட்டே தாம் ஹன்னோ அவையு புசே தாம் ஹன்னோ அவையு தும்க அவுனோ சேத்த ஹன்னோ கண்டிப்பாக அவுனோ மனோத்த விதி காலகட்டம் எய்ய கலர்ஷ்கா முறைగా అవున సేత హన్నో అవై. ஆனா தீ చొక్కబడిగా பயன்படுத்தலோத்த தும்பிரி ஹாத்தும் சேத்த தீ காய்த்தி அத்த ஹன்னோ அவடிசி ஆமி டாம் டூம் கெரி வேஞ்சு கெராசி மினஸ்மினதி தெககிஞ்சால்னு குடும்பம் அவிகினு ஜுக்கு அவிகினு பிரச்சனை அவை. தெப்போ குடும்பம் சார்ந்த விஷயம் ಹೊಂದುಸು ಬಂದೆ ದಲ್ಲ ಹೊಂದುಸು ಬಂದೆ ಬೈಲ್ಲತ ಹೊಂದುಸು ரவோ சே சொடி தீடிகினு அட்ஜஸ்ட் கெல்லி செரகெல்லி ஜித்ரப் ஜீவனோ கோட்டாம் வத்த கெர்னம்னு சி சொடி வத்த கெர்னோ. ముఖ్యంగా అవిగిను బాప్ కోడ్ மென்கான் பாப்ல தகி மகர ராசி மென்கானு பாப் ரே பாப்ல தகி நீ பாப் கோடு சொந்தம் மென்கான் ஜுக்கு ரவோ சொடி தீடி ஜனோ மெனத்தோண்டி காலகட்டம் அவி அவோரிஸ். காரணம் காய் மெனஸ்மினத்தி சனி உடைய பார்வை அவிகினு திமாரி சே ஸோ அவிகினு பாப்பு தாமு அவிகினு ஒண்டி ஒசி சொடி செரகில்லி ஜனமுனத்த ஒண்டி காலகட்டம் முனத்த அவோரிஸ். ಈ பார்வை மென ಸೊಮ್ಮರ್ ಅವಿಗಿನು ಕಿಸ ಸಂಗ್ವಾಯೋ ಮನತಿ ಬಾಪ್ ಕೋಡ್ சொந்த மென்கான் மூலியமு காய்த்தி ஒன்றை அவிகினு பிரச்சனைனுக்கு அவக்கோ ஒடி மன உளைச்சல் அவக்கோகி மனஸ்தாபங்கள் ஹோக்கோனுக்கு வாய்ப்பு செத்தஞ்சாலி சொந்த பந்தம் லதா முக்கியத்துவம் பாப்பு கோடு சொந்தம் பந்தம் லதா ரவோ சீ சொடி ரயிலோத்த చొక్కోడు. తే మరి కామ్ థామ్నుకు సెర్కో తుంబిరి సొమ్మరు మొట్ట సెత மென்கான் லதா ரவோ அனுசரிச்சிலி வத்தாமு சீ சொடிகினு வத்தకెళ్ళిగిను సెరకెళ్ళి జాత బెళ్ళి చొక్కోడు. ఈ వంట మొట్టము తుమి ఈ வருஷம் துமி கடைப்பிடிச்சனோ செத்த கோனுண்டு விஷயம்னுக்கு கவனம்గా ரவோ கலாஸ்கி வத்த கொங்கலத்தரேது வத்த சீ சொடி செரకెళ్ళి ஜனோ குடும்பம் சார்ந்த விஷயமும் நிர்வாகம் சார்ந்த விஷயமும் கரெக்டாக பொறுப்பாக ரீகினு தேவைன்னு குடும்பம் நிர்வாகம் கெர்னோ தெம கொன்னினுக்கு அவசரப்படி அமி வத்த தீடிகினு அப்ளி ஃபிரி சின்னம் படத்த காமஸ்கி நொக்கோ ரச்சனா பிரச்சனை மெனொத்த நொக்கோ. தி மட்டும் முன்னும் தெவிலிகினு ಈ வருஷ துப்போ. கண்டிப்பாக அவிகினு பகவான் தும்க சொக்கோடு ஒண்டி வாட் டெக்கடிகினு அடுத்த கட்டம் அவிகினு தும்க ஒண்டி அங்கு ஒண்டி மேன்மை ஒய்கினு பொருளாதாரம் பூர செர்க்க அவிகினு துமி ஒண்டி சொக்கோடு லெவல் அவக்கோ ஒண்டி வாய்ப்புக பகவான் அவிகினு அடுத்து அடுத்து தும்க அவக்கோ ஆரம்பம் ஹோஜெயு. தக்கோக்கோ தேவனி. தும்க வழிபாடு மெனொத்த சேமினஸ்மினத்தி ಈ வருஷம் அவிகினு பரிகாரம் மெனி ஹெல்லஸ்மின பைரவர் வழிபாடு கம்பல்சரி கெரோ. ஹொயகித்தி நீனா தங்க அன்னதானம் கெரோ. நீனா தங்க காய்த்தி தும்ரால் ஹொயத்த அவிகினு உதவி கெரோ. உணம் சேத்த மென்கானு காய்த்தி ஒன்ட்ட அவிகினு உதவி கெரோ. தும்ரால் ஹொயத்த கண்டிப்பாக கெருவோ. தி கெரோத்த கெரோத்த அவிகினு தும்கோ அவிகினு ஜுக்கு சொக்கோடு பலன் அவி துமி ಈ வருஷம் அவிகினு எதிர்சவாயு. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நாலு ಈ வருஷம் அவிகினு தும்க சொக்கப்படிக அமுஞ்சனும்னி ஸ்ரீல ஸ்ரீ நாகசக்தி கருமாரி அம்மாவு மீ மொன்னார்க மீ பாய்ப்புலுசு அஸ்கி சுபிட்சங்க சளி தும்பிர் குடும்பம் சொக்கொடக ரணோ மெனொத்த மீ ஹட்டுலோர்த்த. தி மட்டும் நாக்கோ எமாமுடைய முக்கியமான விஷயம் காய் மெனத்தி ஒவ்வொன்டி வருஷனுக்கு உண்டான பலாபலன் கெரானுடைய இன்னும் கிரக அமைப்பு பொறுத்து, அதாவது கோச்சார அமைப்பு பொறுத்து, தி கெரான் மர்ச்சி தி தாம் பிசோத அமைப்பு பொறுத்து சங்கோராத்த. ಈ அவிகினு ஒண்டி பொது பலனுஸ் மெனித்த முன்னும் தௌலுவோ. லக்ன ரீதிగా இருபது பர்சன்டேஜ்னுக்கு ராசி ரீதிగా இருபது பர்சன்டேஜ்னுக்கு ராய் காணி மொத்தம் நாற்பது பர்சன்டேஜ் சி பொது பலன் மொனத்த முன்னும் தௌலுவோ. தெக தெக ஜ ஜனர ஜாதகம் பொறுத்து பலாபலன் ரவ மாறுபடையு. சொக்கொடு தசாபுத்தி சலிகினு கெரான் சொக்கொடு அமைப்பும் பிசிரேசி ஸ்மிருதி கண்டிப்பாக அங்கு ஜுக்கு சொக்கொடு பலனு தும்க சலையோ. திச நீ மனத்தல தெட்டேட் ரவ அவிகினு பலன்கள் மாறுபடை மனத்த மெல்லிகினு அடுத்த பதிவும் தும்க தெக்குலுசோ. நமஸ்கார்.